ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான ஒரு சின்ன பதிவு என்னென்னு பார்த்துடலாமா? இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே வந்துட்டு ஏதாவது ஒன்று நடக்காமல் போச்சு அப்படின்னாலே என்ன பண்ணுவாங்க, ஓவராக வந்துட்டு திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஓவராக திங்க் பண்ணுறதுனால நமக்கு என்ன ஆகும்னு தெரியுமா? நம்மளோட உடல்நிலை பாதிக்கும், நம்மளோட மனநிலைமையும் பாதிக்கும். அதை வந்துட்டு யாருமே யோசிக்கிறதே இல்லை. எதுக்கு வந்து யோசித்து உடம்பை கெடுத்துக்கணும்? நமக்கு என்ன முடியுதோ அதை மட்டும் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாமே. ஏன் நாளைக்கு நடக்கிறத இன்றைக்கே யோசித்து நம்ம வந்துட்டு கவலைப்படணும்? இதுக்கு முன்னாடி கடந்த காலத்தை பற்றியும் யோசித்து நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கவலைப்படுவாங்க. ஐயோ நமக்கு இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஆயிடுச்சே அப்படின்ட்டு. கடந்த காலம் அது முடிஞ்சு போன ஒரு விஷயம், அது முடிஞ்சு போச்சா அதை அப்படியே வந்துட்டு மறந்துடுங்க. நம்மளோட இன்னைக்கான நிலைமை என்ன? இன்னைக்கு நம்ம சாப்பிட்றோமா, தூங்குறோமா, நம்ம லைஃப் வந்துட்டு எப்படி போகுது? ஏன்னா நாளைக்கே வந்துட்டு மனுஷனுக்கு நிச்சயம் இல்லாத வாழ்க்கை இல்லையா? நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்றத ஓவராக திங்க் பண்ணி நம்ம இருக்கிறத விட இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்ற லைஃப்பை பார்த்தோம் அப்படின்னாலே நம்ம ஓவர் திங்கிங் பண்ண மாட்டோம், எதையுமே வந்துட்டு யோசிக்க மாட்டோம். சொல்லப்போனால் உதாரணத்துக்கு சொல்ல போகணும்னா, நம்ம இப்போ வந்து ஒரு ஜாப்புக்கு, ஒரு நல்ல ஒரு ஜாப்புக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜாப்பில் வந்துட்டு நிறைய வந்துட்டு பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் வந்து நம்மளை விட வந்து முன்னேறி போகிறவங்களாம் வந்துட்டு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் நமக்கு மட்டும் அந்த முன்னேற்றன்றதே வரவே வராது. நம்மளும் எவ்வளவோ கை ஊனி கால் ஊனி எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறோம். ஆனால் அது வந்து நம்மளுக்கு கை கொடுக்கவே கொடுக்காது. அந்த மாதிரி டைமில் திரும்பவும் நம்ம வந்துட்டு முயற்சி பண்ணுவோம், அப்போவும் தோல்வியே வந்துட்டு வரும். அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு கண்டிப்பாக ஓவர் திங்கிங் வரதா செய்யும். அந்த மாதிரி வரும்போது நடக்கிறது நடக்கட்டும், பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினைங்க. தயவு செஞ்சு யாருமே வந்துட்டு மனசு உடஞ்சி போயிட்டு தனிமையில் உட்காந்து இந்த மாதிரி யோசிக்கிறத வந்துட்டு நிறுத்திக்கோங்க. அது உங்களோட உடம்பு, மூளை எல்லாத்தையுமே பாதிக்கும். அதை வந்து நீங்கள் வந்துட்டு யோசனை பண்ணிக்கணும். இன்னைக்கு நடக்கிறது நடக்கட்டும், நாளைக்கு என்ன நடக்க போகுதோ அதை வந்து நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். உங்களால் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா, அதுவும் உங்களுக்கு தோல்வியை தருதா? திரும்பவும் ட்ரை பண்ணுங்க, அதுவும் தோல்வியை தருதா? திரும்ப திரும்ப ட்ரை பண்ணிகிட்டே வரங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு வெற்றியை வந்துட்டு கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கே தோணும், இதுக்கா போயிட்டு நம்ம இவ்வளோ திங்க் பண்ணிட்டு இவ்வளோ யோசனை பண்ணிக்கிட்டு தனிமையில் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தோம் அப்படின்ட்டு. நீங்கள் ஓவர் திங்கிங் பண்ணுறதுனால அது உங்களோட மனசை பாதித்து நீங்கள் மற்றவங்களோட சண்டை போட்டு ஒரு மாதிரியாக எரிச்சல் அடைகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் நல்லா பார்த்துக்க முடியாது, உங்களை நம்பி இருக்கிறவங்களே வந்துட்டு மகிழ்ச்சியாக வச்சுக்க முடியாது. அதனால் ஓவர் திங்கிங் பண்ணுறதை வந்துட்டு நிறுத்திக்கோங்க.
ஸோ பாசிட்டிவாக வந்துட்டு எல்லாத்தையுமே எடுத்துக்கிறதுக்கு பாருங்கள். இப்போ ஒருத்தவங்க கிட்ட வந்துட்டு ஒரு பொருள் இருக்குது, அது உயிரோட இருக்கிற பொருளாகவும் இருக்கலாம், இல்லை ஏதாவது இந்த பீரோ இல்லை கட்டில் இந்த மாதிரி உயிர் இல்லாமல் இருக்கிற பொருளாகவும் இருக்கலாம். அந்த மாதிரி பொருள் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, அது அவங்கக்கிட்ட இருக்குது நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு வந்துட்டு யோசிக்க தோணும். அந்த மாதிரிலாம் யோசிக்காமல் நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்குது, நம்ம அதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம யோசிக்கணும். கடவுள் வந்து நமக்கு வந்துட்டு இதெல்லாம் கொடுத்துருக்காரு அப்படின்னு நினச்சி நம்ம நன்றி தெரிவிக்கணுமே தவிர, இது நம்மக்கிட்ட இல்லை அது அவங்கக்கிட்ட இருக்கே அப்படின்னு நீங்கள் நினச்சாலே உங்களை வந்துட்டு யோசிக்க வைக்கும், திங்க் பண்ண வைக்கும். ஐயோ நம்மளுக்கு இதெல்லாம் வந்துட்டு இல்லையே அப்படின்னு நினச்சி உங்களுக்கு கவலைப்பட வைக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா உங்களை மூளையை வந்துட்டு பாதிக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். எப்போவுமே சரி, வாழ்க்கையில் வந்துட்டு நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்குதோ அதை வச்சு சந்தோஷப்பட்டுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வந்து ஃபேமிலி கேர்ளாக வந்து பசங்களை ஹஸ்பண்டையும் பார்த்துக்கணும், நம்ம ஃபேமிலி சுற்றி இருக்கிறவங்கள எல்லாருமே பார்த்துக்கணும். அதே மாதிரி நம்மளே வந்துட்டு நம்ம நல்லா பார்த்துக்கணும். அப்படி இருந்தாலே வந்துட்டு நம்மளோட வாழ்க்கை வந்து நல்லாவும் இருக்கும். நம்மளால் எதையுமே யோசிக்கவும் வந்துட்டு அதுக்கு டைமே வந்துட்டு இருக்காது. உதாரணத்துக்கு சொல்ல போனால், காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நல்ல ஒரு ட்ரெஸ் பண்ணிக்கிறதுல தான் அது பெண்களுக்கான ஒரு தனிப்பட்ட விஷயமே அதுதான். நான் இப்படி தான் நைட்டியோடு வந்துட்டு சுற்றுவேன் அப்படின்றது வந்துட்டு அதை நீங்கள் வந்துட்டு நைட்டியே வந்துட்டு டெய்லியுமே போட்டு பாருங்களேன், அது உங்கள் மனசுக்கு வந்துட்டு ஒரு இதுவே இருக்காது. நம்ம ஏன் இப்படி இருக்கோம் அப்படின்ட்டுலாம் உங்களுக்கு தோணும். அதுவே பார்த்தீங்கன்னா உங்களை நிறையவே யோசிக்க வைக்கும், திங்க் பண்ண வைக்கும். நைட்டி தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? கண்டிப்பாக வந்துட்டு அந்த மாதிரி இருக்காதீங்க. நைட்டி போட்டுக்கலாம் தான், நான் போடக்கூடாதுன்னு சொல்லலை, போட்டுக்கலாம் தான். அது வந்து நைட்டில் போட்டுக்கலாம். பகல் முழுவதும் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு சுடிதாரோ இல்லை நல்ல சாரியோ, சாரி கட்ட முடியலைன்னா சுடிதார் போட்டுக்கலாம். சுடிதார் போட்டுட்டு அழகாக வந்துட்டு இருந்தீங்கனாலே உங்களுக்கு வந்துட்டு மைண்டு வந்துட்டு ரிலீஃபாக இருக்கும். உங்களை வந்துட்டு நீங்கள் செல்ஃப் கேர் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்ல ஒரு உணவு, உடை இந்த மாதிரி நல்லா உடுத்திக்கோங்க. வாழ்க்கை சூப்பராக இருக்கும். நீங்கள் எதையுமே பார்த்தீங்கன்னா திங்க் பண்ணவே மாட்டீங்க. இப்போ என்னவோ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன், நைட்டி போட்டுக்கோங்க, நைட்டிலாம் சாரி நைட்டி போடாதீங்க அப்படின்ட்டு. ஆனால் நான் நைட்டியோடு தான் நான் சுற்றிட்டு இருந்துருக்கிறேன். இது வந்து நிறைய வீடியோவில் வந்துட்டு நான் சொல்லியிருந்திருப்பேன். ஆனால் என்னை மாற்ற வச்சதே வந்துட்டு இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை நான் ஒன்று பண்ணலை, அதுக்கு வந்து நைட்டியை போட்டுக்கிட்டு சுற்றிட்டு இருந்தோன்னா கண்டிப்பாக வேலைக்காகாது அப்படின்றதுனால தான். உங்களுக்காக ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஒரு சுடிதார் ஏதாவது போட்டுக்கோங்க. இதுவே ஈவினிங் ஆகிட்டா டக்குன்னு வந்துட்டு நைட்டிக்கு வந்துட்டு மாறிடுங்க. இந்த மாதிரி இருக்கிறதுனால எந்த ஒரு இதுவும் கிடையாது.
ஏன்னா அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உற்சாகத்தை தரும். நீங்கள் நாள் பூரா பார்த்தீங்கன்னா ஒரு பிஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்களே தனியாக எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம். சாயந்தரம் நேரம் வந்துட்டு நீங்கள் ஒரு கை காலோ மூஞ்சி கழுவிட்டு அப்படியே வந்துட்டு கோயிலுக்கு வந்துட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும். மெனக்கிட்டு இதுக்காக வந்து நீங்கள் ட்ரெஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது இல்லையா? அதனால தான் வந்துட்டு நான் சொல்கிறது. இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஸியாக வச்சுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஓவர் திங்கிங் வந்துட்டு பண்ண மாட்டீங்க. நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணுறோம், நல்ல உணவு சாப்பிட்றோம் அப்படின்ட்டு உங்களுக்கே வந்துட்டு தோணும். இன்றைக்கான ரெசிபி என்னென்னா, இன்றைக்கி வந்து க்ரீன் சிக்கன், அதாவது இந்த ஹரியாலி சிக்கன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்துட்டு ட்ரை பண்ணலான்னு நினச்சேன். அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்துட்டு புதினாவும் கொத்தமல்லி ஒரு 3 பச்சை மிளகா எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துட்டு இதை வந்து நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரே ஒரு பட்டை, நல்லா இந்த சுருளை பட்டை மாதிரி எடுத்திருக்கேன், அதுதான் நல்ல வாசனையாக இருக்கும். இதை வந்து நல்லா உடச்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 4 கிராம்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு பட்டை கிராம்பு எண்ணெயில் பொரிஞ்சதும் ஒரு 3 பெரிய வெங்காயம் நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் பொன்னிறமாயிடுச்சு. இப்போ வந்து 1 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் சிகப்பு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ இது கூட வந்து நான் சிக்கன் வந்து ஒரு 3/4 கிலோ எடுத்து நல்லா மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலா சேர்த்த உடனே நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை வந்து ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். சிக்கன்லேயே பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா தண்ணி விடும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் போல் வந்துட்டு வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கலை. சிக்கனில் பார்த்தீங்கன்னா நல்லாவே தண்ணி விட்டுருக்கு. இப்போ இதை வந்து ஒரு நல்ல ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம அரைச்ச இந்த க்ரீன் ஃப்ளேவர், அதாவது இந்த புதினா கொத்தமல்லி இதெல்லாம் அரைச்சோம் இல்லையா, இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஜார் வந்துட்டு கழுவி எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியும் சேர்க்கல. ஜார் வந்து நல்லா கழுவிட்டு நான் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் நல்லா வந்துட்டு சிக்கனை வேக விடுங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான க்ரீன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சிக்கன் எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம சிக்கன் செய்யும்போது இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுனாலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். இந்த vlog உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.